அப்போ இவர்களுக்குள்ளே ஏதோ கூட்டணிக்குள்ளே தான் எந்த கட்சிக்கு யார் போகிறதுன்றதுலாம் முரண்பாடு ஏற்பட்டிருக்கும். வழக்கமாக யாராவது ஒருத்தர் தப்பான முடிவு எடுப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தப்பான முடிவுக்கு போவாங்க. இந்த தடவை தான் பிரச்சனை ஆயிருக்குது. ரொம்ப நாள் கழித்து நான் தான் அந்த முடிவு எடுப்பேன், இவரும் இல்லை நான் தான் எடுப்பேன். ஜிகே மணி போன்றவர்களை கிட்டத்தட்ட பின்னாடி தள்ளி, காடுவெட்டி குரு போன்றவர்களை கொஞ்சம் கூட இது பண்ணாமல் பெருசாக மகனை கொண்டு வந்துட்டு இன்றைக்கி நான் அதெல்லாம் தப்பு பண்ணிட்டேன்னு இவர் சொல்கிறாரு. அப்போ அவருக்கு வரும்பொழுது இந்த பிரச்சனை தப்பாக தெரியுது. ஆனால் கட்சிக்குள்ளே பார்த்தா anbumani தான்.
anbumani அவர்கள் அவங்க அம்மாவை தாக்கிட்டதாகவும் ramadoss அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா நேற்றைய தினத்துல வந்து anbumani வந்து இந்த உலகத்திலே எனக்கு பிடிச்சவங்க எங்க அம்மா தான்.
அது பேசுவது தவறு தான். அவர் anbumani யை டேமேஜ் பண்ணணுன்ட்டு பேசுகிறாரு. மேட்ரு அது இல்லை, கட்சியை யார் கையில் வச்சுக்கிறதுன்றது தான் மேட்ரு. anbumani க்கு ஒரு பயம் இருந்ததில்ல, அதை தொட்டுட்டார். இப்போ நிர்வாகிகளை நீக்கிறது அதெல்லாம் பார்க்கும்பொழுது வெளிப்படையாக நீக்கின நிர்வாகி நீ அப்படி தான் இருப்பாங்கன்னு anbumani அறிவிக்கிறதும், மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போடுறதும், இங்கே பார்த்தீங்கன்னா 2 பேர் 3 பேர் வர்றாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்பொழுது கட்சி ரெண்டாக போகுது. எல்லா கட்சிக்குமே அடிப்படையில் பைலா அப்படின்னு ஒன்று போட்டு தான் இயக்குவாங்க. ஓபிஎஸ் எடப்பாடிக்கு பிரச்சனை வந்ததில்ல, ஓபிஎஸ் நீக்கினது செல்லுன்ட்டாங்களா? இங்கே வந்து பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் வந்து anbumani. நிறுவனருக்கு எந்த பவரும் கிடையாது. அப்போ அவர் யாரையா நீக்கினா அது செல்லுமா? இன்னொன்று பாமகவே நான் தானே அவர் போக போகிறாரு. அப்போ அவர் போய் தேர்தல் ஆணையத்தில் நின்னார்னா தேர்தல் ஆணையம்
இப்போ அதிமுக சைடுல இந்த பிரச்சனைகள் போகும்போது ஒருவேளை இந்த எம்பி சீட்டுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்றாங்களா?
ஒப்பந்தம் எதாவது போட்டாங்களா? இந்த மாதிரி கொடுக்கணுன்னா ஒப்பந்தம் போடுவாங்க. அப்போ சுதீஷுக்கு கொடுக்குறதுல சிக்கல், இப்படிலாம் போட்டு உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏடிஎம்கேல 2 பேர் எம்பி, ஒன்று ஜெயக்குமாரில் அவர் பையன், இன்னொன்று செம்மலைன்னு சொல்கிறாங்க. இதில் சுதீஷுக்கோ anbumani க்கெல்லாம்
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
anbumani vs ramadoss அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஏன்னா ramadoss அவர்கள் வந்து anbumani யை பல குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுட்டு இருந்தார் அந்த ஒரு பிரஸ் மீட்ல. இப்போ anbumani யும் வந்து பல விஷயங்கள் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
அப்பா மகன் உறவு கட்சிக்குள்ளேயும் அதோடைய வீச்சு எதிரொலிக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் எனக்கு நான் யோசிக்கிறது வந்து யார் கூட இவர்கள் கூட்டணி போவது அந்த விஷயத்துலையும் இவர்களுக்குள்ள முரண்பாடு கொஞ்சம் எதிரொலிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஏன்னா முகுந்தன் பிரச்சனை வந்த பொழுது மேடையிலேயே 2 பேரும் வாய் வார்த்தையில் மோதிக்கிட்டாங்க. அப்போ கூட அந்த விஷயம் ஒரு 2-3 நாளில் சரி செய்யப்பட்டுச்சு. ஆனால் திடீர்னு ஒரு நாள் ramadoss வந்து anbumani தலைவர் இல்லை, நான் தான் தலைவர்னு சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை அவர் சொன்னது, கூட்டணி பற்றி நான் தான் முடிவெடுப்பேன், அதை நான் சொல்லுவேன் இனிமேல் அப்படின்னாரு. அப்போ இவர்களுக்குள்ளே ஏதோ கூட்டணிக்குள்ளே தான் எந்த கட்சிக்கு யார் போகிறதுன்றதுலாம் முரண்பாடு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் ramadoss பேட்டி கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த விவகாரம் ஆரம்பித்த பொழுதே நான்லாம் ஏற்கனவே பதிவு செஞ்சுருக்கேன். ராமதாஸை என்டிஏவை விட்டு வெளியே கொண்டு வர வேலையில் திமுக ஈடுபடுறாங்க. அதற்கான இதில் கிட்டத்தட்ட ஜெயிச்சிட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் ரெண்டு பேருக்கும் மோதல். என்டிஏ கூட்டணியில் இருக்கணும்னு அவர் அன்புமணி விரும்புகிறதும், இவர் அதை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னு, வெளியில் வந்து திமுகவோட கூட்டணி சேரணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போச்சு. ஆனால் நடுவில் உளவுத்துறை ரிப்போர்ட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுகவோட பாமகவை கொண்டு வந்தால் இன்னும் சிக்கலாகிடும், கூட்டணி கட்சிக்குள்ளே சிக்கலாகும் அப்படின்றதுனால அவங்க கொஞ்சம் பின்வாங்கினதாக தகவல். அப்போ அவரை பாமகவை தனியாக நிற்க வைப்பது அல்லது தவெகவோட இந்த மாதிரி ஏதாவது ஏற்பாடு, என்டிஏ கூட போகக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா போன தடவையும் அந்த வேலையை பண்ணாங்க, 2024லையும் பண்ணாங்க. அப்போ பாஜக வெளியே இருந்ததுனால அண்ணாமலையை பயன்படுத்தி பாமகவை அதுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போ அதுக்கு இரையானவர் அன்புமணி அப்படின்னு ராமதாஸே பேட்டியில் சொல்லிட்டார். இயல்பான கூட்டணி அதிமுக அங்கே போகலான்னு சொன்னேன், அன்புமணியும் சௌமியாவும் வந்து என்கிட்ட வந்து அழுதாங்க, தற்கொலை பண்ணிக்கிற லெவலில் இது பண்ணதுனால நான் வேறு கொல்லி வைக்கணும் என்ன வாழ்க்கையை முடிச்சுக்குவேன்றது தான்.
எனக்கு தான் நீங்க கொல்லி வைக்கணுன்ற அளவுக்குலாம் பேசியிருக்காரு.
அப்போ அந்த அளவுக்கு போனாருன்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாஜக கூட்டணிக்கு போகிறதை ramadoss விரும்பவில்லை. இப்போ அதை சொல்கிறாரு. பிரதமர் வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாருன்னு சொல்கிறாருன்னா, இப்போவும் பாஜகவை டேமேஜ் பண்ணுறதுல ramadoss உறுதியாக இருக்கார். அப்படி பண்ணுறன்னு நினைக்கிறவர் என்டிஏ கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இவர்களுக்குள்ள கூட்டணி பிரச்சனை, கூட்டணி நான் தான் முடிவு பண்ணுவேன் திடீர்னு அறிவிக்கிறதும், நீ தலைவர் இல்லை நான் தான் தலைவர்னு சொல்கிறதும் என்ன க்ளீனாக பார்த்தா என்ன தெரியுதுன்னா, என்டிஏ கூட்டணிக்கு அன்புமணி போகணுன்னு விருப்பப்பட்டதும் இவர் அதற்கு மறுப்பு தெரிவித்ததும் தான் முக்கிய காரணமாக நான் யோசிக்கிறேன். அதற்கு வலு சேர்க்கிற விதமாக தான் ராமதாஸுடைய பேட்டியும் இருக்குது. பிரதமர் 6 வருஷத்துக்கு முன்னாடியே நான் என்கிட்ட விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன் கட்சியன்னு சொன்னது, ப்ளஸ் இந்த பாஜக கூட போகக்கூடாதுன்னு சொல்லி மீறி போனாங்க, அதனால் இழப்பு அப்படின்னு பேசுகிறதெல்லாம் இவர் என்டிஏ கூட போகிறத விரும்பலை அப்படின்னு. வழக்கமாக யாராவது ஒருத்தர் தப்பான முடிவு எடுப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தப்பான முடிவுக்கு போவாங்க. இந்த தடவை தான் பிரச்சனை ஆயிருக்குது. ரொம்ப நாள் கழித்து நான் தான் அந்த முடிவு எடுப்பேன், இவரும் இல்லை நான் தான் எடுப்பேன் முடிவு, அதனால பிளவு ஏற்பட்டிருக்குது. இதுக்கு நம்ம ஆட்கள் உருட்டுறது முகுந்தன் அது இதுன்னு. முகுந்தன் தமிழ்குமரனுக்கே அவர் முறைச்சப்போ ramadoss ஒன்றும் சொல்லலை. ஏன்னா கட்சி பைலா பிரகாரம் தலைவர் தான் முடிவு பண்ண முடியும், இவர் யோசனை தான் சொல்ல முடியும். சரி, அதில் விட்டு கொடுத்துருப்பாரு. மறுபடியும் முகுந்தன் மேட்டர்லையும் அதே மாதிரி போயிடுச்சு. ரைட், ஓகே, கட்சி கிட்டத்தட்ட அன்புமணி கையில் தான் இருக்குது. அதனால் வந்து இந்த விவகாரம் வந்து கூட்டணி சம்பந்தமான ரெண்டு பேருக்குள்ளே உள்ள முரண்பாடு தான் வெளிப்பட்டிருக்கு. மகனை பெரிய அளவில் ஆளாக்கி ஜிகே மணி போன்றவர்களை கிட்டத்தட்ட பின்னாடி தள்ளி, காடுவெட்டி குரு போன்றவர்களை கொஞ்சம் கூட இது பண்ணாமல் பெருசாக மகனை கொண்டு வந்துட்டு இன்றைக்கி நான் அதெல்லாம் தப்பு பண்ணிட்டேன்னு இவர் சொல்கிறாரு. அப்போ அவருக்கு வரும்பொழுது இந்த பிரச்சனை தப்பாக தெரியுது. ஆனால் கட்சிக்குள்ளே பார்த்தா அன்புமணி தான் அப்படின்றது வந்து அடுத்த கட்ட தலைவர்கள் பெரும்பாலானோர் வந்து அன்புமணி தான் கட்சின்னு முடிவு பண்ணுறாங்க. ஏன் முடிவு பண்ணுறாங்கன்னா, பாமகன்றது வந்து நாளைக்கு அன்புமணி கையில் தான் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியுது. பெரியவர் ramadoss வந்து எவ்வளோ நாள் அவர் இருக்கிற வரைக்கும் தான், ஆனால் அடுத்து தொடர போகிறது அன்புமணி தான், நம்ம ஏன் இதை பகச்சிக்கணுன்றது தான் இயல்பாக எல்லாம் நினைப்பாங்க. அதனாலேயும் கட்சி அவர்கிட்ட தான் இருக்குது. இந்த எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா 2 பேர் இங்கே இருக்காங்க, 2 பேர் அங்கே இருக்காங்க. GK மணி அண்ட் அருள் மட்டும் அங்கே, மற்ற 2 பேர் இங்கே. அப்போ நீங்கள் தேர்தல் ஆணையம் மற்றது போனீங்கன்னா பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அன்புமணி அப்படின்ற வகையிலையும் அதிகமான பொதுக்குழு உறுப்பினர்கள் அன்புமணிக்கிட்ட இருக்கிறது, மாவட்ட செயலர் அதிகமாக இருக்கிறதுலையும், எம்எல்ஏக்களும் 2 பேர் 2 பேர் இங்கே இருக்கிறதுனாலையும் நீங்கள் ஈஸியாக அன்புமணி கையில் கட்சி போயிடும், கட்சி சின்னமும் போயிடும். ஒருவேளை என்டிஏ கூட்டணிக்கு நான் வர்றேங்க, எனக்கு இதெல்லாம் பண்ணி கொடுங்கன்னா மேலிடம் பண்ணி கொடுக்கும், கட்சியே அன்புமணி கையில் இருக்கும் அப்படின்றதான் நடைமுறை தான் அர்த்தம்.
இந்த முகுந்தன் விஷயங்களை வந்து வீட்டுல பேசுறப்போதான் வந்து அன்புமணி அவர்கள் அவங்க அம்மாவை தாக்கிட்டதாகவும் ramadoss அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா நேற்றைய தினத்துல வந்து அன்புமணி வந்து இந்த உலகத்திலே எனக்கு பிடிச்சவங்க எங்க அம்மா தான், எங்க அம்மா வந்து யாருமே அடிக்க விட மாட்டேன்னு சொல்லி அவர் இந்த விஷயங்கள் சொல்றாங்க. குடும்ப விஷயங்களை எதுக்கு இந்த கட்சி ரீதியா கொண்டு வந்து பேசணும்னு அவசியம்?
அது பேசுவது தவறு தான். அவர் அன்புமணியை டேமேஜ் பண்ணணுன்ட்டு பேசுகிறாரு, அதுக்கு அன்புமணி பதில் கொடுத்துட்டாரு. மேட்ரு அது இல்லை, கட்சியை யார் கையில் வச்சுக்கிறதுன்றது தான் மேட்ரு. அதுக்கு அன்புமணியுடைய கேரக்டரை மற்ற விஷயங்களை டேமேஜ் பண்ணுற வேலையை பண்ணுறாரு, அவ்வளோதான். அதை பார்க்க முடியும். அதுக்கெல்லாம் போயிட்டு நம்ம விவாதம்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது.
கட்சியுடைய தலைவர் யாருன்ற ஒரு முக்கிய ஒரு விஷயமே இப்ப இருக்கு. அன்புமணியா இல்ல ramadoss? ஏன்னா ramadoss அவர்கள் தான் அந்த கட்சியை வளர்த்து வந்தாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பொதுக்குழு மூலமா அன்புமணி அவர்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விஷயங்கள் போறப்போ இந்த கூட்டணியிலும் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. இப்ப நீங்களே சொன்னீங்க, பாஜக கூட கூட்டணி வைக்கணும்ன்ற மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க. ஆனா ramadoss அவர்கள் அதிமுக கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த கூட்டணிக்குள்ள இந்த பிரச்சனைகள் ஏற்படுமா இன்னும் நிறைய விஷயங்கள்?
இது பெருசாக வராது. 2 பேர் கட்சி பிரியுது, கட்சி பெரும்பாலும் அன்புமணிகிட்ட போயிடும். anbumani ramadoss இணைஞ்சாங்கன்னா அந்த பாமக அப்படியே இருக்கும். அப்படி இருந்தாலும் தலைமை வந்து அன்புமணி கையில் தான் இருக்கும். ramadoss ஒரு கௌரவமான நிறுவனராக இருக்கலாம், ஆனால் அவருடைய அந்த எண்டை போய் தொட்டுட்டார். அன்புமணிக்கு ஒரு பயம் இருந்ததில்ல, அதை தொட்டுட்டார். இப்போ நிர்வாகிகளை நீக்கிறது அதெல்லாம் பார்க்கும்பொழுது வெளிப்படையாக நீக்கின நிர்வாகி அப்படி தான் இருப்பாங்கன்னு அன்புமணி அறிவிக்கிறதும், மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போடுறதும், அதற்கு பெருவாரியாக கூட்டம் வர்றதும், இங்கே பார்த்தீங்கன்னா 2 பேர் 3 பேர் வர்றாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட கட்சி ரெண்டாக போகுது அப்படின்னு. கட்சி ரெண்டாக போகுதுன்னா பெரும்பான்மை 90% அன்புமணிகிட்ட தான் இருக்கும். அதனால் வந்து இது கூட்டணியில் எந்த கூட்டணியிலும் பாதிப்புலாம் வராது. அவங்க வந்து இயல்பாக என்டிஏ கூட்டணிக்கு போனாருன்னா அது வாட்டில் தொடரப்போகுது. அன்புமணி தான் பாமகன்னு நிரூபணம் ஆயிடுச்சுன்னா பெருவாரியான வாக்குகள் அவர்களுக்கு தான் போகும்.
ஏன்னா இப்போ இந்த எம்பி சீட்டு விஷயமும் நிறைய பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு அதிமுக சார்பா. ஸோ அதிமுக சைடுல இந்த பிரச்சனைகள் போகும்போது ஒருவேளை இந்த எம்பி சீட்டுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்றாங்க, அப்பாவும் மகனும் வந்து நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
நாடகம் ஆடுறாங்கன்றதெல்லாம் வந்து அதெல்லாம் தாண்டியாச்சு. ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை போயிட்டு கிட்டத்தட்ட முட்டிக்கிட்டு நிற்கிது. அதனால் இது நாடகத்தை தாண்டி ரெண்டு பேருக்குள்ளே ரியலாக நடக்கிறது. எம்பி சீட்டு இதெல்லாம் இல்லைங்க, போட்டு உருட்டுறாங்க இங்கே. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதாவது ஒரு விஷயத்தை யதார்த்தமாக அணுகிறன்ற போக்கே இல்லை. இப்போ கட்சியில் ஒரு சேனலில் போடுறாங்க, அதிமுகவில் பலரும் எம்பி தொகுதிக்கு போட்டியிடுதால் முட்டி மோது. ஆமாம், அதான் அவங்க வேலை. எம்பி சீட்டுக்கு எல்லாம் தான் ட்ரை பண்ணுவாங்க. சுதீஷுக்கு கொடுப்பதில் சிக்கல். சுதீஷுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாரா? இல்லை ஏடிஎம் ஏதாவது சொல்லியிருந்ததா? இந்த அம்மாவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அது வந்து என்ன இதுவா, ஒப்பந்தம் எதாவது போட்டாங்களா? இந்த மாதிரி கொடுக்கணுன்னா ஒப்பந்தம் போடுவாங்க. அப்போ சுதீஷுக்கு கொடுக்குறதுல சிக்கல், இப்படிலாம் போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏடிஎம்கேல 2 பேர் எம்பி, அந்த 2 பேர் யாருன்றதை அவங்க முடிவு பண்ண போகிறாங்க, அவ்வளோதான். இதில் இருக்கு இன்னொன்று ராமதாஸுக்கு டெல்லியிலேருந்து சொல்லி அன்புமணி ராமதாஸுக்கு இதுன்னு, இது எல்லாம் உருட்டல். ஏதாவது உளரணும்னு சொல்லிட்டு உளறிட்டு இருக்கிறது, இல்லாட்டி தெரியல, அவ்வளோதான். 2 எம்பி சீட்டையும் ஏடிஎம்கே தான் இது பண்ணுவாங்க. ஒன்று ஜெயக்குமாரில் அவர் பையன், இன்னொன்று செம்மலைன்னு சொல்கிறாங்க. அதை மீறி இன்னும் சில பேர் போட்டிடுறதா சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி 2 பேர் இல்லை வேறு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். இதில் சுதீஷுக்கோ அன்புமணிக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் எந்த ஒப்பந்தமும் போடல. திடீர்னுலாம் அப்படி முடிவு பண்ணிலாம் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் நடைமுறை.
அதே மாதிரி இந்த ramadoss அவருடைய தரப்புல இருக்க எம்எல்ஏ வந்து ramadoss அவர்களுக்கு தான் வந்து நிர்வாகியில வந்து எடுக்கிறதுக்கும் நீக்கிறதுக்கும் ஆன தகுதி அவருக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அன்புமணி அவர்கள் வந்து ஒரு சைடுல எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு, யாரெல்லாம் நீக்கினாங்களோ அவங்களுக்குலாம் வந்து மறுபடியும் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் போகும்போது மக்களுக்கு எப்படி பாமக கட்சி மேல ஒரு நம்பிக்கை வரும்?
இந்த எடுக்கிறதும் நீக்கிறதும் இந்த விவகாரங்கள் எல்லாமே தேர்தல் ஆணையம் தான் முடிவு பண்ணும். இவங்க கட்சியில் பைலான்னு ஒன்று இருக்குது. எல்லா கட்சிக்குமே அடிப்படையில் பைலா அப்படின்னு ஒன்று போட்டு தான் இயங்குவாங்க. அதில் கட்சி தலைவர் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நீங்கள் ஏடிஎம்கே பார்த்தா தெரியும், ஓபிஎஸ் எடப்பாடிக்கு பிரச்சனை வந்ததில்ல, அதிகமான பொதுக்குழு யாரை தேர்ந்தெடுத்தது?
ஆமா சார்.
எடப்பாடியை. ஓபிஎஸ்ஸை நீக்கினது செல்லுன்ட்டாங்களா?
அந்த பொதுக்குழு தான் அவைத்தலைவரை தேர்ந்தெடுத்தது. யாரை? அதிமுகவில். அந்த அவைத்தலைவர் தான் பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட முடியுன்றதும் கோர்ட்டில் போய் இவங்க வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பொதுக்குழு தான் பொதுச் செயலாளராக எடப்பாடியை தேர்ந்தெடுத்தது. இந்த மாதிரி எல்லா கட்சியிலையுமே இருக்குது. சில கட்சியில் அப்படியே இப்போ திமுகலாம் யாராவது எதிர்த்து நிற்க முடியுமா? அதனால் நாம்கே வாஸ் மாதிரி பொதுக்குழு கூட்டின மாதிரி சும்மா கூட்டிகிட்டு தலைவர் வந்து இது அப்படின்வாங்க. தலைவர் அவர் எல்லாம் எல்லாம் ஆதரிப்பாங்க. அது அப்படியே ஸ்மூத்தாக போகும். அங்கே பிரச்சனை வருது, இப்போ உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் பிரச்சனை வருதுன்னா அப்போ அந்த கட்சியுடைய பைலா, பொதுக்குழு, செயற்குழு இதுவுடைய வேல்யூ தெரியும். சேம் இங்கே வந்து பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் வந்து அன்புமணி. தலைவருக்கு தான் நியமிக்கிறதுக்கும் நீக்கிறதுக்கும் உரிமை இருக்குது. அது உரிமை. நிறுவனருக்கும் எந்த பவரும் கிடையாது. அப்போ அவர் யாரையா நீக்கினா அது செல்லுமா? இன்னொன்று, பாமகவே நான் தானே அவர் போக போகிறாரு. ஒரு கட்டத்தில் அப்படி தான் போய் தான் தீரணும். அப்போ அவர் போய் தேர்தல் ஆணையத்தில் நின்னார்னா தேர்தல் ஆணையம் நான் சொன்னதெல்லாம் பரிசீலிக்கும். பரிசீலித்து நீங்கள் தானே பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க, ஆமாம் நான் தான் தலைவர். அப்போது எல்லா மற்ற விஷயங்கள்லாம் செக் பண்ணுவாங்க. பொதுக்குழு உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கடிதமாக கொடுப்பாங்க, மனுவாக எல்லாம் சைன் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாம் பண்ணும்பொழுது ஓகேன்னு வந்துடும். அப்போ ramadoss இருக்கிற கட்சி பாமக கிடையாது, அன்புமணி இருக்கிறது தான் பாமக, அவர் நியமித்தது தான் நிர்வாகிகள்னு வந்துடும். அதனால் இதிலெல்லாம் குழப்பமே கிடையாது. இதை எவ்வளோ சீக்கிரமாக அன்புமணி முடிச்சுட்டு பாமக என் கையில் இருக்குன்னு கொண்டு போகிறாரோ அதை ஒட்டி மக்களும் குழப்பம் இல்லாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவாங்க. இங்கே குழம்புறதெல்லாம் பத்திரிகையாளர்கள் தான். அவர்களுக்கு இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் தெரியாது. அதனால் எதையாவது வளரிக்கிட்டே ஏதாவது பண்ணிட்டு தெரியுது.
இப்போ இந்த எம்பி விஷயங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து திமுக அவங்க சைடில் இருக்க நிர்வாகிகளை வந்து சொல்லிட்டாங்க. அதிமுக சைடில் இப்போ பல பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி தேமுதிகக்கு வந்து ஒரு எம்பி சீட் கொடுக்க போறதாகவும் பேசப்பட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
தேமுதிகவுக்கு எம்பி சீட்டு கொடுக்குறேன்னு என்றைக்காவது சொன்னாங்களா அதிமுக தரப்பில்? பொதுவாக எம்பி சீட்டு இந்த மாதிரி ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுக்கணுன்னா 2021 ஒரு உதாரணம் சொல்கிறேன். பாமகவுக்கு இத்தனை எம்எல்ஏக்கள் தொகுதி, இத்தனை தொகுதி ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா எம்பின்னு சொன்னாங்க. அந்த தொகுதியில் 4 ஜெயித்தாங்க. 23 நான் நின்னாங்கன்னு நினைக்கிறேன். 4 ஜெயித்தாங்க. ஒரு ராஜ்யசபா எம்பின்றதை போன தடவை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தேமுதிக இது பாமக அவங்களோட இல்லை, அதிமுக எதிராகவே செயல்பட்டாங்க. அது ஒரு பார்ட்டு. ஆனால் சொன்னபடி அந்த அக்ரிமெண்ட் போட்டு 23 + 1 அப்படின்னு இப்படி தான் வந்து அக்ரிமெண்ட் போடுவாங்க. அந்த நேரத்தில் தேமுதிகவுக்கு இத்தனை சீட்டு அப்படின்னு சொன்னாங்களே தவிர ஒரு எம்பின்னு ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டாங்களா? அப்படி போட்டிருந்தால் அந்த அம்மா கொண்டு வந்து காமிச்சிருப்பாங்க, அதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அப்புறம் எங்களுக்கு உரிமை இருக்குது, உங்களுக்கு கடமை இருக்குன்னா அது எப்படி? அதெல்லாம் அரசியலில் நடக்காது. அவர் கொடுத்துட்டீங்க, இவர் கொடுத்துட்டீங்க, எனக்கும் கொடுக்கணுன்னா அப்படிலாம் அரசியலில் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கே 2 தானே, பத்தலையே, அவங்களுக்கே பத்தலையே. அதனால் இது வந்து நேற்றும் சுதீஷ் எல்லாம் போய் பார்த்து பேசியிருக்காங்க. அது பேசினா கூட தரமாட்டாங்க, பார்க்கலாங்கன்றவாங்க. அடுத்த இதில் பார்ப்போம், 2026 நாங்கள் அதிகமான எம்பி எம்எல்ஏ ஜெயிச்சோன்னா அப்போ 4 எம்பி 5 எம்பி கொடுக்குற மாதிரி இருந்தால் அப்போ வேணால் நாங்கள் பரிசீலிக்கிறோங்கன்னுவாங்க. அப்படி தான் வரும். இப்போ எங்களுக்கு இருக்கிறத 2, அது என் கட்சிக்காரங்களே 1000 பிரச்சனை இருக்குது. 8 பேர் மோதுறாங்க. செம்மலை, ஜெயக்குமார், ஜெயவர்தன், அவருடைய பையனே கூட சொல்கிறாங்க, விந்தியா சொல்கிறாங்க, விஜயபாஸ்கர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரொம்ப பேர் சொல்கிறாங்க. இன்னும் 2-3 இவர் ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் சொல்கிறாங்க. இப்படி ஒரு 7-8 பேர் சொல்லும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் நத்தம் விஸ்வநாதன் கூட எம்எல்ஏ இல்லாமல் இருக்கார். அது மாதிரி பலரும் வந்து இருக்கிறாங்க. இதில் ஜெயக்குமாருக்கும் செம்மலைக்கும் கொடுக்கலான்னு ஐடியா வச்சுருக்கதா சொல்கிறாங்க. ஜெயக்குமார் இல்லைன்னா ஜெயவர்தன் சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கே பிரச்சனை இருக்கும்போது எப்படி இவங்களுக்கு கொடுப்பாங்க? வாக்குறுதி கொடுத்துட்டு ஒப்பந்தம் போட்டுட்டு மாறினா தப்பு. இப்போ கமல்ஹாசனுக்கு ஒரு எம்பின்னு சொன்னாங்க டிஎம்கேல, சொன்னபடி கொடுத்துட்டாங்கல்ல. நீங்கள் ஆதரிங்க நாங்கள் தரோன்னா அவரும் கொண்டு வந்து வெளியில் காமிச்சார், ஒப்பந்தம் போட்டிருக்கோம், ஒரு எம்பி ராஜ்யசபா கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்கள ஆதரிக்க போகிறோன்னு. அதே மாதிரி பண்ணார், கொடுத்துட்டாங்கல்ல, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதனால் ஒப்பந்தம் எதுவுமே போடாமல் நீங்கள் கேட்டுருந்தீங்கன்னா அதை வெளியில் பேட்டியெல்லாம் கொடுக்குறது, மிரட்டுறது, உருட்டுறது, அப்புறம் போய் நேராக சந்தித்து பேசுறதுலாம்னா அப்படிலாம் பண்ணால் கொடுத்துருவாங்களா? அதெல்லாம் நடக்காது.